வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறு ஒன்று இருக்குது. அதில் வந்து சிறப்பு வாய்ந்த ஒரு புண்ணிய தீர்த்த கிணறுன்னு சொல்கிறாங்க. கோபுரத்தோட பக்கமே. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மணிக்கர்ணிகா காட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சடலங்களை எரிக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல பல்வேறு இடங்கள்லேருந்து இருந்தாலும் வந்து சடலங்கள் எரிப்பாங்க. இது ஒரு சிறப்பு வாய்ந்த இடம்னு தான் சொல்லலாம். இதில் தற்போது தர்ப்பணம் இங்கே வந்து திதி கொடுத்து சடலங்களை வச்சு எரிப்பாங்க. அந்த சடலம் எரிக்குள்ள அந்த வாசனையே வராதுங்க. அது மாதிரி ஒரு அற்புதமான இந்த இடம் மணிக்கர்ணிகா காட். இதில் வந்து விறகெல்லாம் வாங்கிக்குவாங்க விற்பனைக்கு. விறகெல்லாம் வாங்கி தான் எரிவிடுவாங்க. இங்கே பார்த்திங்கன்னா நூற்றுக்கணக்கான சடலங்கள் டெய்லியும் வந்து வரது அந்த இடத்துல வந்துட்டுருக்கு. சடலங்களை எரிக்கிற இடம் தான். இன்னும் முன்னாடி நிறைய இருக்குது. ஒரு சாமி இருக்குது. இந்த சாமி வணங்கிட்டு தான் நம்ம போகணுமா பார்க்கணும். இதில் வந்துன்னா சிவனோட இது. இந்த இடத்துல தான் நம்ம சடலங்களை எரிக்கிறதுக்கு அந்த நெருப்பு எடுப்பாங்க. இது அழியாத இடம். எப்பவுமே இந்த நெருப்பு வந்து அமியாது, எரிவிட்டே இருப்பாங்க. அதுக்கு தனியாக ஒரு கமிட்டி வச்சுருக்காங்க. இது அணியாத நெருப்பு. இந்த நெருப்பு எடுத்துகிட்டு போயிட்டு தான் சடலங்களை எரிக்குவாங்க. இதில் வந்து மேலே சடலங்களை எரிப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சடலங்களை எரிக்கிறாங்க பாருங்கள். ஹரிச்சந்திரா கட்டு. இந்த ஹரிச்சந்திரா கட்டில் வந்து சடங்களை எரிக்கும் பொழுது சொர்க்கத்துக்கு ஒரு அதனால தான் இந்த இடத்துல வந்து எந்த இடத்துல ஹரிச்சந்திரா கட் பார்த்தோம். பயங்கரமாக இருந்தது. நான் இந்தியாவிலேருந்து பல்வேறு இடங்களில் கூட இந்த காசி யாத்திரையை மேற்கொண்டு சடலங்களை வந்து இந்த பகுதியில் வந்து மணிக்கர்ணிகா கட்டில் வந்து எரிக்கிறாங்க. ஆனால் வந்து எந்த ஒரு வாசமும் வரல. ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த இடம் இந்த காசி மாநகரம். காசி புண்ணிய நதி கங்கா. காசி விஸ்வநாதர் மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த சிவபெருமான் கடவுள்.